என் குழந்தையே, நல்ல நேரம் வந்தால்தான் இந்த பதிவினை நீ முழுவதுமாக கேட்க முடியும். ஆம் என் குழந்தையே, நல்ல நேரம் வந்தால்தானே ஒவ்வொரு தங்க பிள்ளைகளுக்கும் நான் கண்ணில் படுகின்றேன். நான் கண்ணில் படக்கூடிய நேரம் மிக பெரிய நேரமாக உன் வாழ்க்கையில் மாற இருக்கிறது. என்னவென்று சொல்கிறேன், கவனமாக கேள். ஆனால் இந்த பதிவினை ஒரே ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டு கேட்க வேண்டும். கண்களை மூடி என் முகத்தை நினைத்து கொண்டு அமைதியான இடத்தில் கேட்க வேண்டும். அப்படி நீ கேட்டால்தான் உன் மனதில் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு தெளிவான விளக்கம் கொடுப்பேன். அதேபோல் நீ நினைத்து கொண்டிருக்கும் விஷயத்திற்கு தீர்வுகளை நான் வழங்குவேன். ஏனென்றால் நீ உள்ளுக்குள் இருக்கும் விஷயங்களுக்கு குமுறிக் கொண்டிருக்கிறாய். நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா, ஒவ்வொரு நாட்களும் மரண வலியை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேனே அப்பா என்று நீ தனிமையில் அழுது கொண்டிருக்கின்றாய். அதனால்தான் இந்த அப்பா நீ அழக்கூடாது, உனக்கு தீர்வுகளை கொடுத்து உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க இந்த பதிவின் மூலமாக சத்திய வாக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். என்னை என் பிள்ளையே, நீ அழக்கூடாது என்பதனால்தான் ஓடோடி வந்து தீர்வுகளை சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த அப்பாவின் முகத்தை நினைத்து கொண்டு கண்களை மூடி கேள். ஏனென்றால் என்னை நீ மனதார நினைத்து கண்ணீர் விட்டு அப்பா எனக்கு ஒரு தீர்வு கொடு என்று கேட்டாய். அதனால்தான் தீர்த்து வைக்க உன் அப்பா வந்திருக்கின்றேன். என் முகத்தை நினைத்து கொண்டு கண்களை மூடிக்கொண்டு கேட்க வேண்டும் பிள்ளையே இந்த பதிவை. அப்படி கேட்டால்தான் உன் மனதில் இருக்கக்கூடிய விஷயத்திற்கு தீர்வுகளை சொல்வேன். அதனால் மனதில் அப்பாவை நினைத்து இந்த பதிவை கேள். சில விஷயம் ஏன் எனக்கு நடக்கவில்லை என்று ஆழமாக யோசித்துக் கொண்டிருக்கிறாய். ஆம் என் பிள்ளையே, அந்த விஷயம் ஏன் இன்னும் நடக்கவில்லை என்றால் அது உனக்கானதாக இன்னும் மாறவில்லை. உன்னை அதிகமாக ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது, அதிகமாக துரோகம் செய்து கொண்டிருக்கிறது. பொய் பித்தலாட்டம் என என் தங்க பிள்ளையை ஏமாற்றி விட்டது. அது சில விஷய மாயையில் மாட்டிக் கொண்டிருக்கிறது. அதனால்தான் அந்த விஷயம் இன்னும் உனக்கு கிடைக்கவில்லை. ஒரு விஷயம் என் பிள்ளையை கஷ்டப்படுத்துகிறது என்றால் இந்த அப்பாவாகிய நான் அப்பா அப்பா என்று வார்த்தைக்கு ஒரு முறை கூப்பிடுகின்றாய்.
24 மணி நேரமும் இந்த அப்பாவை நினைத்து கொண்டிருக்கிறாய். உன் அப்பாவின் உள்ளமானது ஏமாற்றக்கூடிய விஷயத்தை உன்னிடத்தில் வைத்திருப்பேனா? நிச்சயம் கிடையாது. ஏமாற்றம் செய்வது, துரோகம் செய்வது, கஷ்டப்படுத்துவது எதுவாயினும் உன்னுடைய உள்ளத்தை காயப்படுத்தக்கூடிய விஷயம் அது எதுவாயினும் துரத்தி துரத்தி விரட்டி விரட்டி அடிப்பேன் இந்த அப்பா. போதும் போதும் என்ற அளவிற்கு நம்பியவர்களால் நீ ஏமாந்ததெல்லாம் போதும், அவர்களால் நீ கண்ணீர் சிந்ததெல்லாம் போதும். ஆனால் கனப்பொழுதில் உன் வாழ்க்கையை நான் மாற்றத்தான் இப்பொழுது நான் வந்திருக்கின்றேன். ஏனென்றால் கஷ்டத்தை நினைத்து நீ கண்ணீர் வடிக்கின்றாய் பொழுது இந்த அப்பாவால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. இதோ உன் அப்பா பேசிக் கொண்டிருக்கின்றேன். உனக்கு துரோகம் செய்தவர்களை எப்படி உனக்கு வாழ்க்கை துணையாக வர வேண்டும் என்று கேட்கின்றாய்? வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்றால் சில துரோகிகளின் முகம் தெரியும், கஷ்டகாலத்தில் தானே தெரியும். உன்னிடம் சொத்து செல்வம் அதே போல் பணங்கள் அதிகமாக இருக்கும் பொழுது அவர்களெல்லாம் உனக்கு கும்முடுதான் போடுவார்கள், குழிதான் பறிப்பார்கள். எப்படி உன்னை பள்ளத்தில் தள்ளி எப்படி மிதிப்பார்கள் என்று இந்த அப்பாவிற்கு மட்டுமே தெரியும். அதனால் கெட்டவர்களை எண்ணி அழாதே என் பிள்ளையே என்று ஒவ்வொரு முறையும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எனக்கு மட்டும் ஏன் அப்பா இவ்வளவு நடக்கிறது என்று நீ கேட்கின்றாய். இந்த கேள்வி உனக்கு அதிகமாகவே உன் ஆழ் மனதில் இருக்கின்றது என் பிள்ளை. யாராவது ஒரு சிறு விஷயத்தை சொன்னாலும் அதை பெரியதாக நினைத்து நினைத்து கண்ணீர் வடிக்கிறாய். இவர்களுக்கு இப்படி நடந்து விட்டது. ஆனால் அவர்கள் உன்னுடைய உள்ளத்தை எப்படி காயப்படுத்த வேண்டும் என்று கைவசம் தெரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நல்ல விஷயத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. உன் நல்ல மனதை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். நல்ல மனதை நோகடிப்பது என்பது அவ்வளவு எளிதாக மாறிவிட்டது ஒரு சில மிருக ஜென்மங்களுக்கு. ஆனால் என் பிள்ளையே, அந்த மனிதர்களுக்கெல்லாம் இந்த அப்பா தக்க பாடத்தை புகட்டி கொடுப்பேன். ஆனால் எனக்கு மட்டும் ஏன் நடக்கிறது என்று கேள்வி கேட்கிறாய் அல்லவா? ஆம் என் தங்க பிள்ளையே, நல்லது எது கெட்டது எது என்று இந்த கால கட்டத்தில் பிரித்து பார்க்க நீ கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாமே நல்லவர்கள் என்று நம்பினால் அவர்கள் அப்படியே இருப்பார்களா? அதனால்தான் உன் அப்பா உனக்கு அனைத்தையும் சொல்லிக் கொடுத்து உன் வாழ்க்கையில் உயர்த்த வந்திருக்கின்றேன்.
இது உனக்கு கஷ்ட காலமாகத்தான் இருக்கும். ஆனால் உன் எதிர்காலம் சிறப்பாக அமையும் என் தங்கமே. அதற்காகத்தான் உன் அப்பா உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள் அனைத்தையும் விரட்டி அடிக்கின்றேன். எது நல்லது எது கெட்டது என்று நான் உனக்கு கண்முன்னே பேசிக் கொண்டிருக்கின்றேன் அல்லவா? இப்போதே தெரிந்திருக்கும் எது நல்லது எது கெட்டது என்று. யார் நல்லவர்கள், யார் பணத்திற்காக உன்னுடன் பழகுகின்றார்கள், பொய்யான உறவு எது, உண்மையான உறவு எது, உன்னை யார் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்று நான் அனைத்தையும் தெரியப்படுத்தி விட்டேனே. ஆனால் என் மீது நீ அதிகமாக கோபப்படுகின்ற. ஆனால் எந்த கஷ்டம் உன் வாழ்க்கையில் வந்தாலும் என்னால் பொறுத்து கொள்ள முடியாது. தைரியமாக எழுந்திரு, நான் உனக்கு துணை இருக்கின்றேன். உனக்கு பிடித்த விஷயத்தை செய். உன் அப்பா உனக்கு துணை இருப்பேன். உன் அப்பா வந்துவிட்டேன் தங்கமே, இனி தைரியமாக இரு. இனி உன் வாழ்க்கையில் அனைத்து மகிழ்ச்சியான தருணமாகத்தான் இருக்கும். உன் வாழ்வில் உள்ள கெட்ட நண்பர்களையும் உறவினர்களையும் நான் விரட்டி அடித்து விட்டேன். இந்த வேதனையெல்லாம் கூடிய விரைவில் முடிய போகிறது. கூடிய விரைவில் உனக்கு நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. என்னுடைய அருளும் ஆசியும் எப்போதே உனக்கு கிடைத்து விட்டது. ஆனால் நல்ல நேரம் வரவில்லையே அப்பா என்று, என் வாழ்க்கையில் இன்னும் போராடி கொண்டிருக்கின்றேனே என்று எனக்கு மனதளவில் சந்தோஷம் இல்லை, கடன் பிரச்சனை தீரவில்லை, பண பிரச்சனை தீரவில்லை என்று என் பிள்ளை போராடி கொண்டிருக்கின்றது. தைரியமாக இரு. கூடிய விரைவில் உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். உன் அப்பா தீர்த்து வைப்பேன். உன் போராட்டங்கள் அனைத்தும் முடிந்து விட்டது. அவசர அவசரமாக எதையும் செய்யாமல் சற்று நிதானமாக சிந்தித்து செய்தால் நிச்சயம் வெற்றி பெறுவாய். உன் மனதில் தோன்றக்கூடிய எதிர்மறையான எண்ணங்களை நிச்சயம் உன் எண்ணத்திலிருந்து எடுத்துவிடு. வெகு நேரமாக நான் உனக்காகத்தான் இவ்வளவு நேரம் காத்திருந்தேன். பல விஷயங்களை சொல்லிவிட்டேன். உன் அப்பா சொல்வதை கேட்டாய் அல்லவா? இனி அதன்படியே நட. அப்பா உனக்கு துணை இருக்கின்றேன். நல்லதே நடக்கும்.